Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான அழகான ஒரு புத்தம் புதிய வீடு. அதாவது மீடியம் பட்ஜெட்டில் ஒரு அழகான ஒரு புத்தம் புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். அதுவும் உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவலில் தான் பார்க்க போகிறோம். இந்த அழகான வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோவில் இடத்துல பார்த்தீங்கன்னா ஆசாரிப்பள்ளம். ஆசாரிப்பள்ளம் ஃபினிஷிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பன்விளை. இந்த ஆசாரிப்பள்ளம் ஃபினிஷிங்னு பாம்பன்விளையில் தான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த அழகான வீடு இருக்குது பாருங்கள். இது டிடிசிபி அப்படின்னாலும் ஒரு பழைய டிடிசிபி அப்ரூவல் தான் போட்டிருக்காங்க பாருங்கள். சுற்றிலும் வீடுகள் தான். அதாவது பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு, அதாவது ஆசாரிப்பள்ளம் மெயின் ரோட்டில் இருந்துட்டு நம்மளுக்கு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 150 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்குது பாருங்கள். வீடு அப்படின்னாச்சுன்னா உங்கள் நார்த்து ஃபேஸிங், அதாவது வடக்கு பார்த்த வீடு. வடக்கு பார்த்த வீடுனாலும் உங்களுக்கு வந்துட்டு 2.75 சென்ட், 2.75 சென்ட் பரப்பளவில் இந்த வீடை 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைச்சிருக்காங்க. கீழேயும் மேலே மட்டும் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெட்ரூம் வீடு, அதாவது 3 BHK வீடும்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்கு பாருங்கள். மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே தேக்கு தான், ஃபுல்லாக தேக்கு. ஆனால் இது என்ட்ரன்ஸ் தேக்கு, பாக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலேசியன் வேங்க அப்படிம்பாங்க. மலேசியன் வேங்க தான் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். என்ட்ரன்ஸில் ஹால்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வால் சீலிங்லாம் கொடுத்துருக்காங்க, கொடுத்து தான் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மீடியம் பட்ஜெட்டுக்கு நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டே இருக்கிறீங்க, ஆசாரிப்பள்ளம் அண்டு இந்த மாதிரிப்பட்ட ஏரியாவெலாம் எங்களுக்கு வேணும்ன்ட்டு. ஸோ ஆசாரிப்பள்ளம் ஏரியாவில் இனிமேல் உங்களுக்கு 50, 55, 60 அந்த மாதிரிப்பட்ட பட்ஜெட்டுக்கெல்லாம் வீடு கிடைக்கிறதுலாம் சாத்தியம் இல்லை. ஸோ ஆசாரிப்பள்ளத்தில் பார்க்குறவங்களும் இந்த வீடை பார்க்கலாம். ஏன்னா ஆசாரிப்பள்ளம் தொட்டு முடிஞ்ச உடனே தான் நம்மளுக்கு இந்த வீடு வருது. ஸோ பாருங்கள், வீடு அப்படின்னாலும் உங்களுக்கு பெட்ரூம் 3 பெட்ரூம், கீழே 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, மேலே ஒரு மாதம் கிங் சைஸ் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கபோர்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி தான் வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக கபோர்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி தான் இருக்குது. அதே போல் இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்பட அமைச்சிருக்காங்க. அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ பாருங்கள், 3 பெட்ரூம் அப்படின்னாலும் உங்களுக்கு 3 பாத்ரூமே கொண்ட ஒரு வீடு தான். ஸோ பாருங்கள், இதோடைய படிக்கட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே சேர்க்கஸ் வீட்டுக்குள்ளே இருந்தால் எழும்புது. ஸோ மேலே உங்களுக்கு இன்னும் தேவை அப்படின்னாச்சுனாலும் இன்னும் 2 ரூம், அதாவது இன்னும் 2 பெட்ரூம் அமைக்கிற மாதிரி தான் மேலே இடங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல் கிச்சன் தான், சிம்னி கிடையாது. பாக்கி உங்களுக்கு எல்லாமே மாடல் கிச்சன் தான் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு வெளியிலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் பரிமாறதுக்கு துணி துவைக்கிறதுக்கு, காய போடுறதுக்கு அப்படின்னு பரிமாறதுக்கு இடம் அமைச்சிருக்காங்க. இப்போ கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி தான் வச்சிருக்காங்க பாருங்கள். இது வந்து பின்னாலே உங்களுக்கு ஒரு 6 அடி கேப் இருக்குது. ஸோ பரிமாறதுக்கு உங்களுக்கு நல்ல இடம் தான். சின்ன சுற்றி காணிக்கிற பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக எல்லாமே வீடுகள் தான், ஃபுல்லாக சுற்றி வீடுகள் தான். ஸோ வாங்குறவங்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படியேறி மேலே போகலாம். மேலே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அண்டு ஹாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு லோன், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னா 80% வரைக்கும் இந்த வீட்டுக்கு அவங்க லோன் தருவாங்க. ஸோ உங்களுக்கு கையில் கொஞ்சம் சிறிதளவு பணம் இருந்தால் போதும், பாக்கி ஃபுல்லாக லோன் போட்டே நம்ம இந்த வீடை வாங்கிடலாம். ஏன்னா இது ஒரு டிடிசிபி அப்ரூவல் அமைஞ்ச வீடு. ஸோ இதே போல் உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னாலும் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோட நம்ம சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் சிறந்த முறையில் உங்களுக்கு தரமாட்ட வீடு கட்டி தருவோம். அதாவது உங்களுக்கு நீங்கள் வீடு கட்டணும்னா கீழே நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அனுபவம் வாய்ந்த இன்ஜினியர்ஸ் உங்கள் வீட்டுக்கே வருவாங்க. இல்லைன்னா நீங்கள் நம்ம ஆஃபீஸை அணுகலாம். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி சிறந்த முறையில் தரமாக உங்களுக்கு பிளான் அமைத்து சிறந்த முறையில் வீடு கட்டி தருவோம். ஸோ இதை பார்க்குறீங்க, இது மேலே உங்களுக்கு 12க்கு 16 அப்படிங்கிற முறையில் கிங் சைஸில் தான் அந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாலில் மேலே உள்ள ஹால்லேயும் உங்களுக்கு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இடம் நல்ல தாராளமாக மேலே நல்ல இடம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கூட நீங்கள் இன்னும் தேவை அப்படின்னாச்சுன்னா இன்னும் 2 பெட்ரூம் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்குது பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் ஒரு செட்டு போட்டு இதில் சில்ட்ரன்ஸோட ஸ்டடி டியூஷன் அப்படின்னு நீங்கள் பண்ணலாம். ஸோ பாருங்கள், மேலே எல்லாம் கல் வச்சு வீடு எல்லாம் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒரு அப்ரூவல் வீடு தான். ஸோ இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்னென்னா 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ 55 லட்ச ரூபா கேட்டாலும் கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். ஆசாரிப்பள்ளம் பக்கத்தில் ஒரு அழகான ஒரு புதிய வீடு வந்திருக்குது, மிஸ் பண்ணிடாதுங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான புத்தம் புதிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர் நிலம் தேடுவோர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இந்த சேனல் அமையும். Okay friends, thank you.